trichy மத்திய சிறை வளாகத்தில் அதிமுகவினரை தாராளமாக உளவுவிட்ட விவகாரம் போலீசார் மத்தியில் பெரும் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. நில மோசடி, ஆட்கள் கடத்தல் விவகாரங்களில் சிபிசிஐடி போலீசாரால் கேரளாவில் கைது செய்யப்பட்ட கரூர் vijayabaskar சுமார் 20 நாட்களாக trichy மத்திய சிறையில் அடைக்கப்பட்டிருந்தார். நிபந்தனை ஜாமீன் வழங்கப்பட்ட நிலையில் நேற்று மாலை vijayabaskar சிறையிலிருந்து வெளியே வந்தார். அவரை வரவேற்க வந்திருந்த கரூர் அதிமுகவினர் trichy மத்திய சிறை வளாகத்தின் முன்பு வரை, அதாவது தடை செய்யப்பட்ட பகுதி வரை அனுமதிக்கப்பட்ட விவகாரம் தற்போது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. trichy மத்திய சிறைக்கு வரும் பொதுமக்கள் மற்றும் கைதிகளின் உறவினர்கள் குறிப்பிட்ட பகுதி வரை அனுமதிக்கப்படுவது இல்லை. சிறையில் இருக்கும் கைதிகளை பார்க்க வெளியிலிருந்து வரும் நபர்கள் இரண்டாம் கேட்டிற்கு பிறகு அனுமதிக்கப்படுவது இல்லை. அங்கிருந்து கடும் சோதனைக்கு பின்னர் அனுமதி சீட்டின் அடிப்படையிலேயே வெளிநபர்கள் கைதிகளை சந்திக்க அனுமதிக்கப்பட்டு வருகின்றனர். அதேபோல் ஜாமீனிலிருந்து வரும் கைதிகளை அழைத்துச் செல்ல வரும் உறவினர்கள் முதல் கேட்டில் நிறுத்தப்படுவார்கள். கைதி விஐபியாக இருந்தால் அழைக்க வரும் நபர்கள் இரண்டாம் கேட்டில் நிறுத்தப்படுவார்கள். ஆனால் vijayabaskar விஷயத்தில் trichy மத்திய சிறை நிர்வாகம் இந்த நடைமுறைகள் எதையுமே கடைபிடிக்கவில்லை என கூறுகிறார்கள் போலீஸ் தரப்பினர். vijayabaskar-ஐ சந்திக்கச் சென்ற MP CV Shanmugam, MLA Thangamani மற்றும் மாவட்ட செயலாளர் பரஞ்சோதி ஆகிய 3 பேர் மட்டுமே உள்ளே செல்ல மற்ற நிர்வாகிகள் இரண்டாம் கேட்டில் தடுத்து நிறுத்தப்பட்டனர். ஆனால் நேற்றைய தினம் vijayabaskar-ஐ அழைக்கச் சென்ற trichy மாநகர் மாவட்ட அதிமுக செயலாளர் சீனிவாசன் உள்ளிட்ட நிர்வாகிகள் மற்றும் கரூர் அதிமுகவினர் மத்திய சிறையின் மெயின் கேட் வரை அனுமதிக்கப்பட்டதின் ரகசியம் பெரிய அளவிலான கவனிப்புதான் என்கிறார்கள் விபரம் தெரிந்த வட்டாரத்தினர்.
இதுபோல சுவாரஸ்யமான பல பயனுள்ள தகவல்கள் மற்றும் உடனடியான செய்திகளுக்கு ETamil News-உடன் இணைந்திருங்கள்.